தான் ஒரு எச்ச அரசியல்வாதி என்பதை, சாரி, தான் ஒரு எலைட் அரசியல்வாதி என்பதை மீண்டும் மீண்டும் பலமாக நிரூபித்திருக்கிறார் அண்ணன் h raja. எச் ராஜானே என்ன பேசுனாலும் உண்மையிலே கோபமே வராது தெரியுமா? ஜாலியா இருக்கு அண்ணன் பேசுறப்பல. இப்போ கூட பேசுனாப்பிள்ளைய ஐயா ஸ்டாலினை பார்த்து, அவர் ஒரு தேச விரோதி, தேசத்துக்கு எதிரான ஒரு அரசியல்வாதி. யார? ஐயா ஸ்டாலினை பார்த்து. அப்படியே இந்த பக்கம் சத்யராஜ் ஐயா பார்த்து, இவர் ஒரு அநாகரிகமான மனுஷன், மோசடி பேர்வழி, இது ஒரு பிராடு அப்படின்னு சொல்லி கோமா பேசினார். ஆனால் நமக்கு சிரிப்பை கண்ட்ரோலே பண்ண முடியலன்னு வச்சுங்களேன். ஏன்னா இப்படியெல்லாம் பேசினாத்தான் அது h raja, இல்லைன்னா வெறும் புள்ளி ராஜா. அது எச் ராஜான்றது இப்படி பேசினாத்தான் அவருக்குன்னு ஒரு தனி அடையாளம். அந்த அடையாளம் இருக்கா இல்லையா, அதை கடைசி வரைக்கும் அவர் மெயின்டைன் பண்ணணும். ஆனால் இத்தோடு அவர் நிறுத்தியிருந்தான்னு வைங்கல, நாமளும் எதுவும் பேசாமல் போயிருப்பான். எடால ஒன்றை தூக்கி சொருகுனாரே பார்க்கணும். எவனோ ஒருத்தன் ஒரு நல்லவன், ஒரு நியாயமானவன், ஒரு நேர்மையானவன், ஒழுக்கமானவன் இதை வந்து ஏதாச்சும் பேசியிருந்தான்னா அதை என்கிட்ட கேளுங்க, அதுக்கு h raja பதில் சொல்றேன். சொல்லும் செயலும் ஒரே நேர்கோட்டில் டிராவல் பண்ற ஆளு தான் h raja. அதை என்ன சொல்ல வர்றாருன்னா, நான் நேர்மையானவன், நான் நல்லவன், நான் ஒழுக்கமானவன், நான் நியாயமானவன். அப்படியா எச் ராஜாலே அவர் எப்பேற்பட்டவர்னு அவர் வாயாலே சில விஷயங்கள்லாம் பேசியிருக்காரு. அதையும் சேர்த்து பார்த்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் திருப்பா டா கூத்தடி கோப்பி. ஆளுநரை பத்தி எப்படி அப்படி அவங்க பேசலாம்? அவங்க எப்படி பேசலாம்? பூரா காலி பயலுக. எவ்வளவுலாம் ஆளுநர் ட்ரௌசரை கிழிப்பானாமா அப்படின்னு வந்து யாரோ ஒருத்தர் சொன்னதை அண்ணன் எச் ராஜா அண்ணனுக்கு பயங்கர எமோஷனல் ஆயிடுச்சு. அவர் வந்து ஃபயராக பேசினாப்புல. அது எப்படிங்க பேசலாம்? ஒரு அரசியலமைப்பு சட்டத்தில் என்ன சொல்லியிருக்கு? ஆளுநர் தான் முதல்ல, லெஜிஸ்லேட்டிவ்னா ஆளுநர், ஆளுநர்னா லெஜிஸ்லேட்டிவ், அந்த மாதிரி இருக்கணும். அவருக்கு கொடுக்காத மரியாதை வேற யாருக்கு கொடுக்க முடியும்? இப்படிலாம் பேசுறவங்களை தூக்கி உள்ள போட வேண்டாமா அப்படின்னு ஐயா பயங்கரமா பேசினார். கரெக்டு. இதே இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல இன்னொன்று ஒன்று இருக்கு, நீதிமன்றம். அந்த நீதிமன்றன்றது இந்திய நாட்டோட ஒரு கோயில். அதாவது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் நீதிமன்றத்தையும் நீதிபதிகளையும் மதிக்கணும் அப்படின்றது நமக்கு அரசியலமைப்பு சட்டத்தோட அடிப்படை, இது அடிப்படை, அதாவது the highest authority, அந்த பவர்ஃபுல் பீப்புள், அது ரொம்ப மரியாதை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னா அது நீதிமன்றம். அண்ணன் வாயால் நீதிமன்றத்தை பற்றி பெருமையாக சொன்னாப்லையே, என்னது கோர்ட்டாவது அதே தான், வேறு எதுவும் கிடையாது. இப்போ இதுக்கு உங்களை தூக்கி எங்கே கொண்டு போய் வைக்கலாம்? அதுக்கும் சேர்த்தாப்புல ஒரு விடையை சொல்லிட்டீங்கன்னா அதுக்கடுத்து ஆளுநரை பேசினவங்களை பற்றி நம்ம ஆளுநராக இருந்திருந்தால் அவரை பற்றி பேசியிருக்க மாட்டாங்க. ஆளுநர் என்னைக்கு அரசியல்வாதியாக மாறுறாரோ அன்னைக்கு எல்லாரும் அரசியல்வாதிகள். நீங்கள் வாங்காத பேச்சா உங்களுக்கு தெரியாதா? ஆனால் நீங்கள் அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்கக்கூடிய, முதல் ஆள் யாராக இருக்கணும்? அந்த அரசியலில் இருக்கிறவங்களா இருக்கணும். அந்த அரசியலில் இருக்கிற நீங்கள், அதுவும் ஒரு பெரிய மூத்த தலைவர், நீங்கள் இப்படி பேசுனதுக்கு உங்களை என்ன செய்யலாம்? எதை கொண்டு காட்சி பழுத்து எந்த இடத்துல இழுக்கலான்றேன், வா வா அதையும் சொல்லிருங்க. அதோட சேர்த்து இவர் ஐயா ஸ்டாலினை பற்றி பேசினாப்புல, இதுவாக இருக்குது, அவர் வந்து சின்ன பிள்ளைத்தனமாக இருக்குன்றாரு, அதுவாக இருக்குன்றாரு. அதுக்கு பதிலுக்கு ஆளுநர் ஒரு ட்வீட்டு போட்டாப்புல, அதை பற்றி ஏன் பேச மாட்டேன்ட்டிய? அவர் செஞ்சது சின்ன பிள்ளைத்தனமா இல்லையா? நீங்கள் நல்ல சட்டம் தெரிஞ்சாலும் நாலு விஷயம் தெரிஞ்ச பெரிய மனுஷன், நீங்களே உங்கள் வாயால் சொல்லியிருக்க அவர் சட்டமன்றத்தில் செஞ்சது சரியா தப்பா? இதெல்லாம் குழந்தை பிள்ளைய தாலாட்டு பாடி தூங்க வைக்கிறதுக்கு அழுகுது அடம் பிடிக்கிறதுனால எங்கே வேணாலும் அதை போட்டு விட்டுறலாமா என்ன? நமக்குன்னு ஒரு இது இருக்கா இல்லையா? ஏதோ அது சரி, சட்டமன்றத்துக்குள்ளே போயிருந்தா அதை பற்றியெல்லாம் தெரிஞ்சிருக்கு. ஆனால் பரவாயில்ல, ஸ்கூலுகளுக்கெல்லாம் போவீல்லை, அங்கெல்லாம் தான் போட்டிருப்பாங்கல்ல. சரி, ட்ரௌசர் போட்டிருக்க காலத்தில் போனது. ஆனால் இப்பயும் அண்ணன் வெளியில் வேட்டி கட்டியிருந்தாலும் உள்ள ட்ரௌசர் தானே, அதை பற்றி ஒன்றும் தப்பு இல்லை. போகிற போக்கில் சத்யராஜ் ஐயாவையும் சேர்த்து போயிட்டார். அதாவது சத்யராஜ் ஐயா இந்த பெரியாருக்கு இதுவாக வந்து ஒரு எப்பயும் போல், இப்போன்னு இல்லை, அண்ணன் ஒரு இது சொன்னாப்புல திரிபுரால அவங்களோட சிலையை உடைச்சப்ப அதே மாதிரி தமிழ்நாட்டில் இங்கே பெரியாருடைய சிலைகள் உடைக்கப்படும் அப்படின்னு சொல்லி சில அண்ணன் தான் சொன்னாப்புல. அவர் சொன்னப்ப எல்லாரும் சொன்னாங்க. ஆனால் இந்த சைட்லேருந்து இந்த செலிப்ரிட்டின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த சைட்லேருந்து அவர் ஆரம்பத்துலேருந்தே தன்னை ஒரு பெரியாரிஸ்ட்டாக அவர் ஆரம்பத்துலேருந்தே நிலநாட்டி நிற்கிறவர் சத்யராஜ் ஐயா. அவர் சொன்னாப்புல, அவர் இந்த மாதிரி சொன்னோன்னே அவருக்கு தாங்கலைன்னொன்னே மனுஷன் நேரடியாகவே எச்ராஜா நீ சொல்லு, தேதியை சொல்லு, ஐயா வைகோ சொன்னாப்புல கிட்டத்தட்ட அதே ஸ்டைலில் தேதியை சொல்லு, டைமை சொல்லு, நானும் வரேன், கூடவே எல்லாரையும் வருவான். ஐயா வைகோ நான் எவனும் வேண்டாம், நான் வர்றேன்னாப்புல. ஆனால் இங்கே சத்யராஜ் ஐயா சொல்லு, எல்லாரும் சேர்ந்து வருவோம், முடிஞ்சா உனக்கு தெம்பு இருந்தா, தைரியமான ஆம்பளையா இருந்தால் கையை வச்சுப்பாரு periyar சிலையில் அப்படின்னாப்புல. இது அப்பையிலேருந்தே ஆரம்பித்தது. அப்பையிலேருந்தே இவருக்கு நேரடியாக மோதிக்கிறே தவிர ஒன்றும் பண்ண முடியாது. இங்கே ஒரு ஆள் வந்து கேள்வி கேட்டுச்சு, ஏங்க இந்த சத்யராஜ் வந்து பெரியாரை பற்றி ஏதோ பேசுகிறாப்புலையா அப்படின்னோடனே டபக்குன்னு கோவம் வந்துச்சு. Don't open the mouth, don't open the mouth. யார் சத்யராஜ்? வெளியில் உட்காந்து நான் தீக்காக்காரன், பெரியாரிஸ்டோட கொள்கைக்காரன், பெரியாரா நான் நடிச்சிருக்கேன்னு ஊரை ஏமாற்றி விட்டு அவர் பையனுக்கு எப்படி கல்யாணம் பண்ணி வச்சாப்புல? சனாதான முறை. ஆமாம், நீ தானே போயிட்டு ஓதுன, நெய் ஊற்றி மந்திரம் ஊற்றி உன் காலில் இருந்து தானே ஆச்சு கேட்பார் அவர். நான் கேட்க மாட்டேன், அவர் கேட்பார், சத்யராஜ் ஐயா கேட்பார். அந்த மாதிரி வாய்க்கு வந்ததெல்லாம் வந்து சத்யராஜை பற்றி அவர் பேசினாப்புல. இந்த மாதிரி ஆட்களை எல்லாம் எக்ஸ்போஸ் பண்ணணும். சும்மா இருப்பாங்களா திவ்யா சத்யராஜ்? அவங்க திவ்யா சத்யராஜ் அரசியலுக்கு வர்றதா ஒரு பேச்சு அடிபட்டது. பட் அதுக்கப்புறம் வந்து அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா அதுக்கு முன்னாடியே இந்த அண்ணன் உட்காந்து பேசிகிட்டு இருக்காப்புலையே, அதே மாதிரி அதே இடத்துலேருந்து அண்ணனை மாதிரியே இன்னொரு ஆளை உருவாக்குறதுக்காக திவ்யா சத்யராஜை கேட்டாங்க. அப்படி கேட்குறப்ப என்னைய யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அட்ரஸ் இட்ரஸ் மாதிரி வந்திருக்கியா, நான் முதல்ல உன் மனசில் அந்த எண்ணம் எப்படி உருவாச்சு, நான் எப்படி அங்கே வந்து சேருவேன், இவங்க பைத்தியக்காரங்கன்றது சரியாத்தாயா இருக்குது அப்படின்ற மாதிரி அந்த அம்மா அடிச்சு ஓட விட்டுச்சு. இவங்கெல்லாம் கிளப்பி விட்டது தான். அப்பா அரசியலுக்கு வர்ற மாதிரி தெரியுதுப்பா, டப்பு நம்ம ஏதாச்சும் ஒன்று போட்டுட்டு நம்ம பக்கம் இழுத்து விட்டுருவோம்னு நினச்சாங்க. அந்த அம்மா இந்த கரண்ட்டு கம்பி ரெண்டு ஒயரை எடுத்து நல்லா நெஞ்சிலேயே வச்சு அமுச்சு துடி துடிக்க ஓடி போயிட்டாங்கன்னு வைங்கள. இப்போ இவர் பேசுனதுக்கு பதிலுக்கு திவ்யா சத்யராஜ் சொல்லியிருக்காங்க. அவங்க ஒரு நியூட்ரிஷனு ஹானரரி டாக்டர். அவங்க ஏற்கனவே தமிழ்நாட்டில் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு அவங்களால என்ன முடியுமோ அந்த வேலைகளை சத்துணவு தனி ஒரு ஆளாக இருந்து ஒரு ஆர்கனைசேஷனை உருவாக்கி, மகிழ் மதின்ற ஆர்கனைசேஷனை உருவாக்கி அவங்க அங்கே தனியாக பார்த்துருக்காங்க. இப்போ மணிப்பூருக்கு ஸ்ரீலங்காவுக்கு இதே சர்வீஸை அவங்க எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க சமூகத்துக்கு எந்த அளவுக்கு அவங்களால உதவி பண்ண முடியுமோ, யார் யாருக்கெல்லாம் உதவி தேவைப்படுதோ அவங்களுக்கு அந்த வேலைகளை அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது கேட்டோடனே நியாயமாக நேர்மையாக இருக்கிற ஒரு மனுஷனோட பிள்ளைக்கு கோபம் வருமா வராதா? வந்துருச்சு.
எச் ராஜாவை இழுத்து வச்சு நல்லா கயிறு நல்லா இந்த கையிலையும் காலையும் கட்டி போட்டு இழுக்கிற மாதிரி இழுத்து பிப்பாங்கள, அந்த மாதிரி பிச்சிருக்காங்க திவ்யா சத்யராஜ். அழகா சொல்லியிருக்காங்கண்ணா, நீ முதல்ல ஒரு ஒழுங்கான அரசியல்வாதியா? நீ ஒழுங்கான நேர்மையான அரசியல்வாதியா? உன்னைய பார்த்தா அப்படி தெரியலையே, பெரிய மனுஷன் இங்கே இப்படி பேசி திரியிற. கடைசி வரைக்கும் periyar கொள்கையில் ஊறி periyar வழியிலேயே இருக்கிற ஒரு மனுஷனை பார்த்து இப்படி கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாமல் பொய் சொல்லி திரியிறிய, இது வாயா வேற எதுவுமா அப்படின்ற மாதிரியே கேட்டிருக்காங்க எச் ராஜா பார்த்து. ஏன்னா அவர் மட்டும்தான் இஷ்டத்துக்கு பேசலான்றது கிடையாது. இன்னமும் அவங்க ரொம்ப மரியாதையா மிஸ்டர் h raja, இதுதான் வளர்ப்பு, வேற எதுவும் கிடையாது. இப்போ நீ பேசுனீங்க h raja என்ன பேசினாப்புல இல்லை, வைரமுத்துவை பற்றி ஒரு வார்த்தை சொன்னாப்புல. உண்மையில வைரமுத்துவை பற்றி ஒரு வார்த்தை பதில் இது வரைக்கும் எவனாச்சும் ஒருத்தர், அதாவது கீழே இருக்கிற அடிமட்டத்தில் இருக்கிறவங்க என்ன வேணாலும் பேசலாம்ப்பா, அவங்களுக்கு அந்த வரமுறை இதில் பற்றியெல்லாம் எந்த கவலையும் கிடையாது. ஆனால் நீங்கள்லாம் வந்து ஒரு ஐகான் இல்லையா, ஒரு ஐகான் ஒரு வார்த்தையை எப்படி பேசலாம்? நீனே இப்படி இருந்தீங்கன்னா உனக்கு கீழே இருக்கிறவங்கள எப்படி, அதுவும் வெளிப்படையாக பொது வெளியில் எப்படி பேசுனீங்கன்னா நீ எல்லாம் ரூமுக்குள்ளே உட்காந்து என்ன பேசுவ அப்படின்னு ஆள் ஆளுக்கு உள்ளுக்குள்ளே தோண ஆரம்பிச்சிருச்சு சார். அந்த அளவுக்கு நீங்கள்லாம் நியாயம், நேர்மை, மரியாதை, சமூக அக்கறை இதை பற்றிலாம் நீங்கள் பேசலாமா? இல்லைப்பா, இதெல்லாம் பார்க்குறப்ப தான் இன்னும் நிறையா அண்ணனை பற்றி ஏகப்பட்ட விஷயங்கள் அப்படியே அள்ளி தெளிக்கலாம். ஊருக்குள்ள ஒரு கலவரத்தை உண்டு பண்ணுறது, அதை ஒன்றும் இல்லை, உங்கள் லட்சணம் என்ன அப்படின்றத உங்கள் ஊருக்காரங்க எடுத்து வந்து சொன்னாங்களே. நேர்மை நியாயத்தை பற்றிலாம் நீங்கள் பேசுறீங்க, காசாக அட்டையை போட்டு உட்காந்துருக்காங்க சார். பங்களா அங்கே பாருங்க சார், பங்களா கட்டி வச்சிருக்கா சார், 4 கோடி ரூபாய்க்கு கட்டியிருக்கா. கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. பட்டு இந்த சென்னை 28 வர மாதிரி தான், நீ ரொம்ப நாளாக என் கூட இருக்குன்றதுனால தான் உன்னைய ஒன்றும் பண்ணாமல் சும்மா விட்டுட்டு போகிறேன், இல்லைன்னு வச்சுக்கய்ய இந்நேரம் உன்னைய எங்கே பிடிச்சி சுருக்கு போட்டு எப்படி ஏற்றிருப்பேன்னு எனக்கே தெரியாது அப்படின்ற ரேஞ்சில் தான் அவங்க பண்ணாங்க. பதிலுக்கு அவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்கள ஆக்ஷன் எடுத்து ஆளுன்னு. இவ்வளோதான் இவங்க லட்சணம். வெளியில் பேசுகிறப்ப வேணால் சொல்லும் செயலும் ஒரே மாதிரி இருக்குன்னு வந்து அவங்க பேசலாம். அதுக்கப்புறம் உட்காந்து இதெல்லாம் வந்து தேவை அவங்க, அதாவது சும்மா இருந்ததை கொண்டு இப்போ சீமானனுக்கு சப்போர்ட் வேறு. நான் பல இடங்களில் வந்து சீமானோட வந்து ஒத்து போகலை. ஆனால் சீமானு இந்த இடத்துல சீமானை நான் ஆதரிக்கிறேன், நீ ஆதரிக்காமல் வேற யார் ஆதரிப்பா? நீ தான் ஆதரிக்கணும். நீங்கள் இது வரைக்கும் நம்ம ஆதரிக்காத மாதிரியே இப்போ தான் ஏதோ ஆதரிக்க போகிற மாதிரியும் பேசுகிறாங்க. இவங்களுக்கு அடுத்தவங்களை கேவலப்படுத்தி பொய் சொல்லி இப்படி பண்ணியே அவங்களுக்கு இதுவாக போயிடுச்சு. எங்கேயாச்சும் ஒரு இடத்துல சத்யராஜோட கல்யாணம் போட்டோ, அது சிபிராஜோட கல்யாணம் போட்டோ காமி பார்ப்போம், ஐயர் மந்திரம் ஓதி தாலியை கட்டி அப்படியே இருந்தாலும் உனக்கு ஏன் எரியுது கேட்பான் எல்லாம் மாட்டாங்களா? உன்னைய கூப்பிடலன்னா உங்கள் கையால் தாலி எடுத்து கொடுக்கலன்னா நல்லா இருக்கணும்னு நினைக்க மாட்டார் அவர் புள்ள, அப்புறம் எப்படி உன்னையெல்லாம் கூப்பிடுவா புள்ள அப்படின்னு உள்ளுக்குள்ளே ஏகப்பட்டது ஓடிட்டு இல்லை. இதெல்லாம் வந்து ஒரு பேச்சு, அவங்களுக்கு ஒரு சின்ன பாயிண்ட், இது வரைக்கும் பேசுறதுக்கு எதுவுமே கிடைக்கல, அதனால் அது ஒரு சின்ன பாயிண்ட். அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்காத ஆளுக அப்படின்னு சொன்னால் முதல் லிஸ்ட்டில் எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் நீங்கள் தான் வருவீங்க, வேறு யாரும் கிடையாது. ஓப்பனாக சொல்லி கடைசியில் கோர்ட்டுக்கு போய் மன்னிப்பெல்லாம் கேட்டு இவ்வளோ பேசுறீங்களே பெரியாருக்கு ஷோவோட கதை தெரியும்ல ஐயா, துக்ளக்கு எக்ஸ் ஓனர், அவர் தான் ஆக்சுவலி ஒரிஜினல் எடிட்டர். இப்போ இருக்கிறவங்கெல்லாம் எடிட்டர்லாம் கிடையாது, அவங்கெல்லாம் வந்து என்னத்தை சொல்ல, ஒன்று அவர் ஒரு மரியாதை இருந்தது, எதிரியாக இருந்தாலும் தனியான ஒரு மரியாதை அத்தனை பேர் மத்தியிலையும் அவருக்கு இருந்தது. ஆனால் இன்றைக்கி இதையெல்லாம் கொண்டாந்து எப்போ ஏற்பட்ட இடத்துல எவ்வளோ பெரிய ஆள் உட்கார்ந்தது, இதை கொண்டாந்து உட்கார வச்சிருக்கலான்ற மாதிரி ஆயிடுச்சு. அவரே வந்து மன்னிப்பு கேட்டார். அப்புறம் அதுக்கு மேலே உங்களுக்கு வேறு என்ன வேணும்? இந்த மாதிரி தான் எல்லா இடத்துலையும் இருக்குது. பரவாயில்ல, எச் ராஜான்னு இந்த வயசுலையாவது இனிமேலாவது வயசுக்கு தகுந்த கொஞ்சம் மெச்சூர், இவ்வளோ வயசாயிருச்சு, ஏன் ஒரு பொது இடத்துல எப்படி பேசணும்? ஏதோ உட்காந்து 4 பேருக்கு பஞ்சாயத்து பண்ணுற மாதிரியே பேசியிருக்கீங்க. அது பஞ்சாயத்து பண்ணுறது உங்களுக்கு பிடிச்சவங்க, உங்களுக்கு கட்டுப்பட்டவங்க, நீங்கள் சொல்கிறத கேட்குறவங்க இருந்தால் பரவாயில்ல. இவங்களுக்கு மத்தியில் உட்காந்து பஞ்சாயத்து பண்ணால் வின்னர் படத்தில் வர வடிவேலு மாதிரி துண்டோடு ஓட விட்டுருவாங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு வாயை பொத்திட்டு பேசாமல் இருக்கிறதெல்லாம் அப்போ தான் உங்கள் மேலே எல்லாம் ஒரு மரியாதை, அதாவது கிரியேட் பண்ணி வச்சிருந்த மரியாதை இருந்துச்சு. இப்போ தான் கிழிச்சு தொங்க விட்டுட்டே இதெல்லாம் அந்த அளவுக்கு இல்லைடா மொக்க பீஸு அப்படின்னு சொல்லி தான் முக்கி எடுக்கிறாங்க இல்லை. அதனாலயாவது வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்காமல் உங்கள் மரியாதையை நீங்களே காப்பாற்றிக்கிறது படி கேட்டு, வேறு யாரும் வேண்டாம், வெளியிலேருந்து வந்து உங்களை யாரும் கேவலப்படுத்த வேண்டாம். உங்களை நீங்களே கேவலப்படுத்துறதுக்கு ஒரு ஆயுதத்தை நீங்கள் எடுத்து கொடுக்குறீங்க, அப்புறம் வாங்கி அடிக்காமல் என்ன பண்ணுவேன்? அதனால் இனிமேல் ஆயுதத்தை தூக்கி காட்டி இருக்காத மாதிரி தயவு செய்து கொஞ்சம் பார்த்து பக்குவமாக நடந்துங்க. நன்றி.